بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த ரமதானுடைய சொற்பொழிவில் உளவியல் மேதை அண்ணலார் அப்படின்ற புத்தகத்தில் இருக்கிற கருத்துக்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது உள்ளத்தின் வகைகள். நம்மை படைத்த அல்லாஹ் உள்ளத்தை மூன்று வகையாக வகைப்படுத்துகின்றான். முதலாவதாக நிம்மதியான உள்ளம், அந்நஃப்சுல் முத்மஇன்னா. இரண்டாவதாக நித்திக்கும் உள்ளம், அந்நஃப்சுல் லவ்வாமா. மூன்றாவதாக இச்சை கொண்ட உள்ளம், நஃப்சுல் அம்மாரா. இதை பற்றி அல்லாஹ் இதே வார்த்தைகளை கொண்டு குர்ஆனிலும் கூறியுள்ளான். நஃப்சுல் முத்மஇன்னா குறித்து 89வது அத்தியாயம் 26வது வசனம் முதல் 30வது வசனம் வரை யா அய்யுஹன் நஃப்சுல் முத்மஇன்னா அப்படின்ற சொல்லி கூறி, சாந்தி அடைந்த ஆத்மாவே, நீ உன்னுடைய இறைவன் பால் திருப்தி அடைந்த நிலையிலும் அவன் உன் மீது திருப்தி அடைந்த நிலையிலும் மீளுவாயாக, நீ என் நல்லடியார்களில் சேர்ந்து கொள்வாயாக, மேலும் நீ என் சொர்க்கத்தில் பிரவேசிப்பாயாக என்று இறைவன் கூறுவான். அடுத்ததாக நஃப்சுல் லவ்வாமா குறித்து 75வது அத்தியாயம் 2வது வசனத்தில் நித்தித்து கொண்டிருக்கும் ஆத்மாவின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று கூறி, அடுத்ததாக நஃப்சுல் அம்மாரா குறித்து 12வது அத்தியாயம் 53வது வசனத்தில் அன்றியும் நான் என் மனதை பாவத்தை விட்டும் பரிசுத்தமாக்கி விட்டதாகவும் கூற இல்லை, ஏனெனில் மன இச்சையானது தீமையை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. என் இறைவன் அருள் புரிந்தாலன்றி நிச்சயமாக என் இறைவன் மிக்க மன்னிப்பவன் அருளாளனாகவும் இருக்கின்றான் என கூறினார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறுல இந்த வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம். அடுத்து முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்நஃப்சுல் முத்மஇன்னா, நிம்மதியான உள்ளம். நிம்மதியான உள்ளமானது நன்மையை, சிறந்த காரியங்களை அதிகம் அதிகம் விரும்பக்கூடியதும் அதையே செய்ய நாடக்கூடியதும் ஆகும். மேலும் தீமையை, மோசமான காரியங்களை அதிகம் அதிகம் வெறுக்கக்கூடியதும் அதை விட்டு முற்றிலும் தவிர்த்திருப்பதும் ஆகும். நன்மையை விரும்புவதும் தீமையை வெறுப்பதும் இந்த உள்ளத்திற்கு பழக்கமாகவும் இயல்பாகவும் மாறிவிடுகிறது. அடுத்து இரண்டாவதாக நஃப்சுல் லவ்வாமா, நித்திக்கும் உள்ளம். நித்திக்கும் உள்ளமானது பாவம் செய்யும், பாவ மன்னிப்பும் தேடும். ஏனெனில் இந்த உள்ளமானது நல்லதையும் கெட்டதையும் உள்வாங்கும் நிலையில் இருக்கும். அதே சமயம் பாவம் செய்துவிட்டால் உடனே வருந்தி பாவ மன்னிப்பு தேடிவிடும். பாவம் செய்த காரணத்தினால் தன்னைத்தானே நித்தித்து கொள்ளும். அடுத்ததாக அந்நஃப்சுல் அம்மாரா, இச்சை கொண்ட உள்ளம். இந்த உள்ளமானது தனது மன இச்சையை பின்பற்றக்கூடியது. மன இச்சையின் அடிப்படையில் பாவமான காரியங்களையும் மாறு செய்யக்கூடிய காரியங்களையும் செய்யக்கூடியது.
இன்னும் உள்ளத்தை பின்வருமாறும் வகைப்படுத்துகின்றனர். ஆரோக்கியமான உள்ளம் அல் கல்புல் சலீம். அல்லாஹும் ரசூலும் எதை ஏவினார்களோ எதை விட்டு தடுத்தார்களோ அதற்கு மாறு செய்யக்கூடிய அனைத்து இச்சைகளிலிருந்தும் பாதுகாப்பு பெற்ற உள்ளமே ஆரோக்கியமான உள்ளமாகும். ஸோ இது ஆரோக்கியமான உள்ளம். இதை குறித்து அல்லாஹ் அல் குர்ஆன்ல 26வது அத்தியாயம் 88, 89வது வசனங்களில், அந்நாளில் செல்வமும் பிள்ளைகளும் யாதொரு பயனும் அளிக்க மாட்டா. எவர் ஒருவர் பரிசுத்த இதயத்தை அல்லாஹ்விடம் கொண்டு வருகிறாரோ அவர் கண்ணியம் அடைவார். இல்லாமன் அல்லாஹ பி கல்வி சலீம், பி கல்வி சலீம் என்ற வார்த்தையை குர்ஆன்ல அல்லாஹ்வே உபயோகப்படுத்துகிறான். அடுத்ததாக மரணித்த உள்ளம் அல் கல்புல் மையித். இது உயிரற்ற உள்ளம். தன்னை படைத்தவனை அறியாது, அவனது சட்டத்திட்டங்களை ஏற்று நடக்காது, அவனை நேசிக்காது, அவனது பொருத்தத்தை விரும்பாது. மாறாக இறைவனின் கோபத்திற்கு ஆளான உள்ளமாகும். மன இச்சையை தான் அதற்கு அதன் தலைவனாகும். அறியாமையும் அலட்சியமும் தான் அதன் இயல்பாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டு 6407வது ஹதீஸாக வந்துள்ளது. தம் இறைவனை நினைவு கூர்ந்து போற்றுகின்றவரின் நிலை உயிருள்ளவரின் நிலையையும், தன் இறைவனை நினைவு கூர்ந்து போற்றாதவரின் நிலை உயிரற்ற நிலையும் ஒத்திருக்கிறது என்று கூறியுள்ளார்கள். அடுத்ததாக அல் கல்புல் மரீத், நோய்வாய்ப்பட்ட உள்ளம். இவ்வுள்ளத்தை பொறுத்த அளவில் உயிரோட்டம் உள்ளதாக காணப்படினும் நோயுற்றதாகவே இருக்கும். மேலும் இவ்வுள்ளத்தில் அல்லாஹ் மீது அன்பும் உறுதியான விசுவாசமும் காணப்படும். ஆயினும் தவறான விஷயங்களின் பால் ஆர்வம் கொண்டதாகவும் அதில் அதிக ஈடுபாடு உடையதாகவும் இருக்கும். சில சமயம் இந்நோய் முற்றி ஒருவரை மரணித்த உள்ளம் உடையவர் என்ற நிலைக்கு கூட தள்ளிவிடும். அப்போ உள நோய்க்கான காரணங்கள், உளநோயுடைய வகைகள், உளநோயின் காரணங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆன் சுன்னாவை அலட்சியப்படுத்துவர்களோடு கலந்திருத்தல், துன்யாவின் மீதிலுள்ள அளவுக்கு அதிகமான நேசம், அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் அலட்சியம், மன இச்சையை பின்பற்றுதல், புறம் கோல் அவதூறு பேசுதல், வட்டி லஞ்சம் வாங்குதல், மேலும் இது போன்றவைகளால் உள்ளம் நோயுறுகிறது. இந்த நோயின் வகைகள் கூறுகின்றார்கள். பொதுவாக உள நோய்கள் இரு பெரும் பிரிவுகளுக்கு உள்ளடக்கமாக உள்ளது. முதலாவதாக சந்தேகங்களுடன் தொடர்புடைய நோய்கள், அடுத்ததாக இச்சையுடன் தொடர்புடைய நோய்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த நோய்களுடைய வகைகள் குறித்து இது இன்னும் அதிகமாக விவரமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாளை பார்க்கலாம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.